بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على أشرف الأنبياء نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, உங்கள் அனைவருக்கும் என்றென்றும் அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, அல்லாஹு தாலாவை புகழ்ந்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்து கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பிச்சுகின்றேன். இன்றைய பாட தலைப்பாக ஹல் தஜூசு ஸலாத்துல் வித்ரி கபில் நௌம், தூங்குவதற்கு முன்னால் வித்ரு தொழுகையை தொழுவது அனுமதியா ஜாயிஸாகுமா? அவ்வாறு தொழுதால் இராக்கால தொழுகையாக அது கணக்கெடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு சுருக்கமாக பதில் தர விரும்புகின்றேன். இதா கான மின் ஆதத்தில் முசல்லி, தொழுகையாளியின் வளமை ஃபஜ்ருடைய அதான் நேரத்திலே தான் எழும்புவது வழமையாக இருந்தால் அவர் நிறைவேற்ற நாடுகின்ற அந்த தொழுகையை முற்படுத்துவதுதான் சிறப்பு. கபலை எனாம், தூங்குவதற்கு முன்னால் அந்த தொழுகை நிறைவேற்ற நாடி அந்த தொழுகையை முற்படுத்துவதுதான் அவருக்கு சிறப்பு. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுசா அபா ஹுரைரத்த அயூத்திர கபலை எனாம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வலியுறுத்தினார்கள், அறிவுரையாக சொன்னார்கள். ஐயூத்திர கபலை எனாம, தூங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழுது கொள்ளும்படி நபிகளார் வேண்டியிருக்கின்றார்கள், அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே கிதாபு தஹஜ்ஜுத் அத்தஹஜ்ஜுத் என்ற அத்தியாயத்திலே ஸலாத்துல் லுஹா லுஹா தொழுகையின் பாடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவ்வாறு இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தியதை நீங்கள் தொழுது தூக்கத்துக்கு முன்னால் தொழுகை நீங்கள் ஒற்றையாக்கி வித்திரை தொழுது கொள்ளுங்கள், அதற்கு பின்னால் நீங்கள் தூங்குங்கள். அதே நேரத்திலே அதானுடைய ஃபஜ்ருக்கு முன்னால் எழும்பக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்து நீங்கள் எழும்பினால், எழும்பி உபரியான தொழுகையை தொழுவதற்கு நாடினால் அந்த உபரியான தொழுகையை இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக தொழுவது உங்கள் மீது குற்றமில்லை. ஆனால் வித்ரை மீட்டுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்படவில்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.